என்ன மீன் வாங்கிட்டு வர சொன்னா என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்க? என்னடா இந்த மீன் இப்படி இருக்கு?
எங்க இருக்கு?
நம்ம ஊர் மீனே நான் சமைக்க மாட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. நானே யூடியூப் பார்த்து 4 விதமாக சமைச்சு அப்படி பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன ஆரஞ்சு கலரில் ஒரு நீட்டு நீட்டாக இருக்குது, என்ன மீன் அது?
Salmon, salmon fish.
சாலமனா?
Salmon இல்லடி, Salmon.
அப்படின்னா யார் வச்சது?
அது ஒரு மீன், வெளிநாட்டு மீன் அது.
இவர்தான்.
உள்நாட்டு என்ன சொந்த நாட்டில் இருக்க மீனே எனக்கு தெரியாது. ஒரே ஒரு சங்கரா மீனை வச்சு தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். நீ வெளிநாட்டு மீனை வாங்கிட்டு வந்து என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துற?
இல்லையா, அது வந்து நல்லது. நாங்க சம்மருக்கு நம்ம எதுக்கு சிக்கனு சூடெல்லாம் வாங்கிக்கிட்டுன்னு அந்த மீன் வாங்கிட்டு வந்தேன். அது வேற ரேட்டு கூட, ரிச் மீன் அது.
இது பாரு, நம்ம பட்ஜெட்டுக்கு எதுவும் வாங்கக்கூடாது. இவ்வளோ பட்ஜெட்டுக்கு அவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு சொல்கிறேன், எதுக்கு வாங்கிட்டு வந்த?
நல்லா இருக்கும்.
ஏன் நம்ம நல்லா தானே இருக்கோம். நீயும் புசுட்டிக்காக இருக்க, நானும் புசுட்டிக்காக இருக்கேன். இன்னும் வேறு வேற என்ன வேணும்?
புசுட்டிக்கு இல்லை, அது வந்து ஒரு நல்ல மீனுன்னாங்க. அது தெரியல, ஒருவேளை அந்த கடைக்காரர் என் தலையில அடிச்சாலும் அடிச்சிருப்பாரு, தெரியல.
சாலமனா?
ஆனா நல்ல மீன் தான் அது.
கெட்டு போன மாதிரி இருக்கு லைட்டா.
ஏன்னா நல்ல மீன் அது, ஆரஞ்சா இருக்குல்ல, ஆரஞ்சு ஃபிஷ் அது பேரு.
வாயமுறா குரங்கு.
என்ன பண்ணணும்? அதை குழம்பு பண்ணணுமா?
குழம்பெல்லாம் வைக்கக்கூடாது, அது வந்து பச்சையாவே சாப்பிடுவாங்க வெளிநாட்டுல.
நீ தின்னு பச்சையா? ஐயோ கொமட்டிக்கிட்டு வருது.
பச்சையா நீங்க வா, நான் சொல்றேன், நான் இங்க வாவேன்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
நீ தின்னு பச்சையா? ஐயோ
பச்சையா இங்க வாவேன், உனக்கு என்ன தெரியும் Salmon
என்னடி வாய்ஸ் இது?
இந்த பேர் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இதை பற்றி கேட்கல.
பத்தி?
நான் யூடியூப்ல முன்ன பின்ன நான் பார்க்கல இல்லை.
நானே பார்த்தது இல்ல.
நீ முன்னாடியே சொல்லியிருந்தாலாவது அது எப்படி இருக்கும்னு பார்த்து.
ஏய், ஒவ்வொரு தடவை அந்த மீன் கடைக்கு போகும்போதும் அந்த மீன், அந்த நம்ம ஊர்ல ஆடோட தலையை வெட்டி தனியா வச்சிருப்பாங்க தெரியுமா? ஏய் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும், வச்சிருப்பாங்க.
இல்லை, வச்சிருக்க மாட்டாங்க.
அது மாதிரி இங்க வந்து Salmon ஃபிஷ்ஷோட ஹெட்டு மட்டும் தனியா விற்கிறாங்க.
சாலமன் ஏன் சங்கராவோட பெருசா?
சங்கர், ஏய் அது பெரிய மீனடி, அது சொரா மீன் மாதிரி இல்லை அது வந்து.
சூறாவோட பெருசா?
ஏ குழப்பாத, அது வந்து ஒரு நல்ல மீன் தான்,
இவனுக்கே தெரியல.
நல்ல மீன் தான். சரி நான் செய்கிறேன்.
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாத.
ஓகே, நான் அப்போ மட்டும் சிரிப்பா, இன்னைக்கு வேலை இல்லை, சோறு வச்சுட்டு படுத்துடலான்னு.
வெறும் மீன் மட்டும் இல்லை, சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கேன். நான் தான் கறி வச்சேன்.
சிக்கன் வாங்கிட்டு வரேன். சரி, ஏன்னா
அப்ப அது மட்டும் ஈட்டு இல்லையா? அது குழுமா, இது ஈட்டா?
அதுதான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறோம்ல, குளு குளு ஆயிரும்ல. எப்படி என் புத்திசாலித்தனம்.
No comment, simply waste.
நான் அடிச்சிருங்க நீங்க தினேஷ் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா.
ஏய் ஆமாம், சிக்கன் வந்து சூடு, அதனால கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சா அது வந்து ஜில்லாயிரும்.
அதுல என்ன நல்லா இருக்கு? நிறைய Protein, vitamin, iron, calcium, minerals.
அது நான் வேணால் Chat GPT பண்ணி இப்போ வந்து அடுத்த கட்டில் நான் அதை தான் தேடிட்டு இருந்தேன். இப்போ இது எந்த ஒரு ஃபிஷ்ஷு, இது வந்து எப்படி சமைக்கலாம்?
எடுக்கும் போது பார்த்து என்னது Salmon நார்வேன்னு போட்டிருந்துச்சு.
ஆமாம், Salmon நார்வே, இது வந்து நார்வே ஃபிஷ். இப்போ இரு, நான் கொஞ்சம் படிச்சுட்டு.
இந்தியன் மட்டன் இல்லையா? நான் ஆனா வந்து இது நார்வேல மட்டும் இது இருக்கிறது வாங்கிட்டு வருவியா?
அது அப்படித்தான் வந்து நல்லா இருக்கும்.
நான் இது முன்ன பின்ன நான் நிஜமாலே வாழ்க்கையில சாப்பிட்டது கிடையாது.
நீ முன்ன பின்ன நான்வெஜ்ஜே சாப்பிட்டதில்ல, உனக்கு தெரியுமா? இங்கே என் கூட வந்ததுக்கப்புறம் தான் நீ சாப்பிட்ற.
அப்புறம் மட்டும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிற. இப்போ இதையும் செஞ்சால் இதுவும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறான். ஆனால் வாய் மட்டும் இங்கேருந்து இது வரைக்கும் பேசுவாள்.
வாந்தி வந்தா என்ன பண்றது?
வாந்தி வந்து அது துப்பிட்டு
கொலை பண்ணிடுமா இந்த ஏகாம்பரம்.
துப்பிட்டு வேறு சமையல் சமைக்கணும். இதை வந்து நான் தான் செய்ய போகிறேன், சரியா? நீ வந்து பயப்படாத, பயப்படாதடா, பயப்படாத.
என்ன அதை ஃப்ரை பண்ணணுமா? எப்பவும் போல மசாலா போடுற மாதிரியா?
ஆமாம், ஆனால் நிறையா இப்போ தான் ரெஃபரன்ஸ் எடுத்துட்ருக்கேன்.
பார்த்து வச்சிருக்கியா யூடியூப்லாம்? முன்ன பின்ன சாப்பிட்ருக்கியா அதை?
சாப்பிட்டதே இல்லை என் வாழ்க்கையில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் Salmon வந்து Salmon எனக்கும் இது பாரு, Salmon fish
இந்த ஒரு வருஷம் எதுக்கு என் கூட உயிரோட இருக்கா? போட்டோ.
அப்படி கிடையாது, அது நல்ல மீன். Okay, salmon tandoori, salmon tandoori பார்ப்போம்.
சரி வாங்க சாலமனை தந்தூரியை பார்க்கலாம்.
Welcome to.
Welcome to DD atrocities.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ தானே உப்பு போட்டு கழுவி சொன்ன.
நான் எங்கடி உப்பு போட்டு கழுவ சொன்னேன்? எந்த மீன் வாங்கிட்டு வந்தாலும் உப்பை போட்டு கழுவுவது திவுவின் பரம்பரை புத்தி.
ஒரு நாத்தடிக்கிறதுல பாரு.
மீனுன்னா நாத்தம் இல்லை, அது மீனோட ஸ்மெல்லு.
அது
இல்லை எனக்கு புரியல, என்ன மீன் வாங்கிட்டு வந்தாலும் ஏன் உப்பு போட்டு கழுவுற? அது ஆல்ரெடி உப்புல தானே இருந்திருக்கும் கடல்ல.
உப்பு அது வந்து மேலே தோல் இருக்கும், உள்ள உப்பு போயிருக்காது அதுக்கு.
ஓஹோ,
அதனால க்ளீன் பண்ணால் அதில் இருக்க கெட்டதெல்லாம் வந்துடும். அது ஒரு நாத்தம் இருக்கும்ல, அந்த நாத்தம்லாம் வெளியே போயிடும்.
ஸோ அதனால உப்பு போட்டு கழுவணும்னு மாமியார் சொல்லி தந்திருக்காங்க.
ஏன் மாம் நீ? ஆமாம்,
அது எப்படி தப்பால சொல்ல மட்டும் ஏன் உன் மாமியார்னு ஒத்துக்கிற?
ஏ மாமியா சொல்லி தரல,
ஏன் ஏன் கத்துற? சரி சரி.
அவங்க அம்மா சொல்லி தந்தாங்கல்ல,
எங்கள் அம்மாவும் சொல்லி தரல. அந்த குக்கு வித் கோமாளி தாமு அப்பா அவங்க சொன்னாங்க.
தாமு அப்பா சொல்லி தந்தாங்களா?
அவங்க ஏதோ ஒரு இதில் உப்பு போட்டு மீன் கழுவுனீங்களா அப்போ தான் அந்த உள்ள இருக்க ஸ்மெல்லு அதெல்லாம் போகும் அப்படி. அதுவும் இல்லாமல் யூடியூப்லேயும் பார்த்தேன், எல்லாருமே உப்பு போட்டு அதாவது மஞ்சள் போட்டு கழுவுவாங்க. ஓ அப்படி தான் கழுவணும் போல அப்படின்னு நினச்சி தான் இங்கே உட்காந்து கழுவிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
என் அம்மா வெறும் உப்பு போட்டு அந்த மண் சட்டியில் வச்சு இடி இப்படி இப்படின்னு கழுவுவாங்க,
உங்க அம்மா மீன் செய்வாங்களா? பதிவு ஆயிரும் தெரியும்ல. வாயை தன் வாயாலே தவளை மாட்டிக்கிச்சு.
செய்வாங்க.
செய்வாங்க.
எனக்கு என் தங்கச்சிக்கு
உனக்காக அவங்க சாப்பிட மாட்டாங்க.
மருமகன் வந்தா
நல்ல மருமகன்.
அன்னைக்கு நீங்க பாத்தீங்கல்ல வீடியோல நான்வெஜ் அவன் சாப்பிட்டான்ல, மருமகனுக்கு செய்வாங்க.
நாடகம்.
செஞ்சுதானே ஆகணும்.
இந்த நார்வே எங்க உருவாகுது தெரிச்சு? இந்த நார்வேங்கிறேன்,
இவன்ட்ட பேசி பேசி என் மூளை இவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிருச்சு.
இந்த Salmon fish எங்க தெரியுமா உருவாகுது?
என் கடல்லையா?
ஆமா, எந்த கடல்ல தெரியுமா?
ஓஷியன் கடல்லையா?
ஷிட், பெரிய கடல்னாலே ஓஷன் தாண்டி பைத்தியம். இது வந்து ஆக்சுவலாக அட்லாண்டிக் ஓஷனில் தான் வந்து உருவாகுதான்.
ஓ ஏன் இந்தியன் ஓஷன்ல இல்லையா?
சொன்னால் கேட்டுக்கணும், இந்த கண்டமானி கேள்வி கேட்கக்கூடாது. நானே இப்போ தான் சாட் ஜிபிடி பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அத சொல்லு.
ஆமாம், இது வந்து நார்வேலேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களாம்.
ஆ
எந்த கண்ட்ரி நிறையா இம்போர்ட் பண்ணுறாங்க சொல்லுதா?
ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாது.
சும்மா சொல்லு, உனக்கு மைண்டில் இருக்கும்ல.
எந்த கண்ட்ரி?
சரி, நான் 3 சாய்ஸ் தரவா?
ஆ
இந்தியாவா, ஸ்ரீலங்காவா, யூஎஸ்ஏ?
யூஎஸ்ஏவா?
ஏன்னா அதுதான் வெளிநாடு கண்ட்ரின்னு அதுவும் ஆமா சொல்லியிருக்கிறான் பைத்தியக்காரி. ஸோ யூஎஸும் சைனாவும் தான் இது வந்து நிறையா இம்போர்ட் பண்ணுறாங்களாம் நார்வேலேருந்து.
Good work.
Okay, இதை எப்படி நம்ம தந்தூரி பண்ண போகிறோங்கிறத போகிற போக்கில் பாருங்க.
மசாலா பார்த்து வச்சிருக்கியா?
மசாலாலாம் நம்ம போகிறதான் மசாலா தெரியுமல்லோ. பட் ஆனால் இது வந்து நிறையா சைனீஸ் டிஷ்லலாம் இதை வந்து ஸ்லைஸாக எடுத்துகிட்டு சூஷி மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க.
சூசி.
சூஷினா நம்ம பக்கத்து வீட்டு சூஷி இல்லை, அது வந்து சைனீஸ் டிஷ்ஷு.
ஆ,
அது ஒரு மாதிரி ரைஸு இதெல்லாம் வச்சு இப்படி ரோல் பண்ணி ஒரு மாதிரி தருவாங்க. அது எனக்கும் தெரியாது ஒழுங்கா, ஆனால் அது பேர் சூஷின்னு தெரியும்.
சாப்பிட்ருக்கேன் இங்க வந்து.
நான் எங்கேயும் தின்றுருக்கிறேன். நீ தந்த இந்த பேர் இந்த
என்ன என்ன எழவி அது?
இந்த பீஸா உப்புமாவை தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்கேருந்து சூசி சாப்பிட்றது?
அது உனக்கு இப்ப காட்ட சொன்னாங்களா?
டக்குன்னு பக்கத்தில் இருந்துச்சு, அதான் காட்டல. ஓகே, நம்ம போடுற மசாலா தான். ஸோ இது வந்து இந்தியாவில் ரொம்ப கம்மி, இந்தியன் டிஷ்ஷுன்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு ரெசிபிஸ். நல்லா இருக்கா?
ம், இன்னும் நாத்தம் வருது.
ஏதோ நாற்றம் வருதா? ஸோ நம்ம இது வந்து ஏதாவது ஒரு முறையில் செஞ்சு பார்ப்போம், நல்லா இருந்தால் சாப்பிடுவோம். பட் ஆனால் இது வந்து ரொம்ப ஹெல்தி, பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்தி.
ம், அப்படியா?
ஒமேகா 3லாம் இருக்குங்கிறாங்க.
அப்படியா?
இப்போ தான் படிச்சுட்டு வந்தேன். ஒமேகா 3 விட்டமின், மினரல்ஸ், ABCD எல்லாமே இருக்குது இதில்.
ஆ,
ஸோ இன்றைக்கி ஒரு ஹெல்தியான
ஏன் இந்தியாவில் கிடைக்காதா? நம்ம ஊர்ல திருச்சி, சென்னை.
அங்கெல்லாம் கிடைக்காது.
Oh my God.
Maybe இருக்கும், அவங்களும் இம்போர்ட் பண்ணி இந்த மாதிரி விற்பாங்க. பட் ரேட் கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ எனக்கு தெரியல இந்தியாவில் Salmon எப்படி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் இருக்குது, எங்கேயாவது கிடைக்கும் அப்படின்னா ஆன் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Okay, let's cook this salmon.
இதுல இங்கிலீஷ் வேற.
வெண்ணெயை கண்டு வாஸ்லின் போட்டியா?
அப்பீர் வண்டி ஓ அளவுக்கு சீ இல்லைண்ணா,
என்ன இப்படிதானே கேட்ப நீ?
ஏன்னா நீ போடுவ வேசலின்லாம்.
சொல்லு என்ன பண்ண?
ஏ
வாஸ்லின் யாராவது சமயத்தில் போடுவாங்களா? ஏன்டா அப்படிதான் இருந்துச்சு. Oh my God, இது அடிக்கிற வெயில்ல அது வந்து கெட்டியாகுது வேற.
தேங்காய் என்ன அது?
ம், என்னெல்லாம் போட்டிருக்க மசாலா?
ஸோ நம்ம வந்து நிறைய நான் நிறைய பார்த்தேன், ஆனால் எதுவும் நமக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை.
ம்,
அதனால் எங்கள் அம்மா சமைக்கிற மாதிரி நார்மல் ஃபிஷ் மசாலா தான். ஆனால் அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கு.
உங்கள் அம்மா இது சமைச்சிருக்காங்க.
மல்லித்தூள், பெப்பர் தூள், ஃபிஷ் ஃப்ரை மசாலா, அப்புறமா தந்தூரி மசாலா, அப்புறமா உப்பு, லெமன், கொஞ்சோண்டு கோகோனட் ஆயில், வேறு எதாவது போட்டேன்னா காஷ்மீர் சில்லி கொஞ்சோண்டு, அவ்வளோதான்.
ம் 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 ம்.
இதெல்லாம் போட்டு கார்ன்ஃப்ளவர் போடல, ஏன்னா எனக்கு தெரியல அது எப்படி வரும்னு. ஸோ கார்ன்ஃப்ளவர் வந்து போடல. கார்ன்ஃப்ளவர் அது ஃபஸ்ட்டு அந்த மசாலா தண்ணி ஊற்றலாம்.
நல்லா எண்ணெய் ஊற்று, தண்ணி எதுவும் ஊற்றணும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு அந்த மசாலாலாம் கொஞ்சம் இதாகட்டும்.
இன்டேக் ஆகணுமா?
4 வார்த்தை கற்று வச்சிருக்காயா இங்கிலீஷில். சிட்டு, இன்டேக்கு, புல்சிட்டு, பிளடி ஃபுல். அதை மட்டும்தான் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு இருக்கிறான்.
Yes, what you want?
ஆமா, இங்கிலீஷ்லாம் பேசுறாரு.
பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஓகே, இதெல்லாம் தேய்ச்சிட்டு பார்ப்போம்.
ஓகே. ஆ, லெமன் ஊத்துனியா?
ஆ, லெமன் ஊற்றணும்.
அது சொல்லவே இல்லை.
லெமன் சொன்னேனே, சொன்னேன்.
சரி,
ஓகே, தேய்ச்சிட்டு வரேன். சரி, மீன் மேலே தேய்ச்சிட்டு வரேன்.
வீடியோ பார்த்து தானே பண்ணுற, இல்லை நீயாவே?
நானே பண்ணுறேன். இல்லைன்னா இவ்வளோ தைரியமாக ரெசிபி சொல்லுவேனா? இது இல்லாமல் வேறு ஏதாவது போட்டால் நல்லாயிருக்கும், நீங்கள் ஆல்ரெடி Salmon செஞ்சுருக்கீங்க இந்தியன் ஸ்டைல்லனா கமெண்ட் பண்ணுங்க.
சரி
இப்படி எல்லாமாடா செய்வீங்க, அதையும் பண்ணுங்க.
சரி, நீ பண்ண.
ஓகே,
மசாலா தேய்க்கும் போது சொல்லு, குரல் கொடு.
ஏன் வருவியா?
ஆ,
வச்சுக்க. அப்படின்னு போச்சு.
பிரியாணி வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இப்படிலாம் நீ காமிச்சின்னு ஏன் அவங்க வந்து முடிவே பண்ணிடுவாங்க, ஆக மொத்தம் இவ வந்து சமைக்கிறது இல்லை அப்படின்னு
ஆ, இதுல என்ன இருக்கு? புருஷன் சமைக்கிறாரு, இதுல என்ன?
சொல்லு.
புருஷன் நான் சண்டே சமைக்கிறாங்க, நான் குழம்பு வைக்க போறேன், இதுல என்ன இருக்கு?
சண்டே உனக்கு ஹாஃப் டேவா?
Yes, Sunday is off day my. இதுல என்ன இருக்கு? புருஷன் தான் சமைக்கிறாங்க, ரெண்டு பேர் தானே வீட்டில் இருக்கோம். 1000 தான் இருந்தா என்ன?
இதுக்கு முன்னாடி நீ தாண்டி சொல்லிட்டு இருந்த, நீ சமைக்காத மாதிரி காட்டாத, சமைக்கிற மாதிரி காட்டாத, எல்லாரும் என்னை திட்டுவாங்கன்னு.
ஆ
இப்போ என்னமோ மாற்றி பேசுற.
சரி வா, இங்க நில்லு.
ஆ
இப்போ நான் தான் சமைக்கிறேன்,
ஏய் துரோகி, நான் இவ்வளோ கேவலமாக பண்ணாதடி.
நான் தான் சமைக்கிறேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுல என்ன இருக்கு?
அப்படி இல்லை, வீக்லி ஒன் டே வந்து ரெஸ்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா வீக் 6 நாள் கிடைக்கிறது ஒஸ்ட்டாக கிடைக்கும். இதுதான் என்னோட தத்துவம். ஓகே, என்னோட பாலிசி.
உன்னோட பாலிசியா? சரி.
ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன பால் காய்ச்சறியா?
பால் பால் இப்படி யாராவது காய்ச்சுவாங்களா? பைத்தியமா?
யாருக்கு தெரியும், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாலும் எடுப்ப நீ ஜூஸுன்ட்டு.
Butter milk, butter milk.
யாரு? Butter milk மோருன்னு சொல்ல மாட்டீங்க.
Oh my god, more
oh my God, ஏ புது வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மோர்
மோர் எதுக்கு? வெயில் காலத்துக்கா?
வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கிறதுக்காக.
ஆமாண்டி,
ஆஃபீஸில் கொடுத்தா இப்போதும் இப்போதும் வேணா வேணான்றது. இந்தா.
நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து மோர், பானக்கோலம் உனக்கு தெரியுமா? நம்ம ரோட் சைட்லலாம் விற்பாங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
10 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறதோட
அது அது சுகர் கேன், அது பேர் என்னது?
சுகர் கேன் சொல்லுங்கள். அக்கா இப்போ வந்து இங்கிலீஷ் கிளாஸ் சேர்ந்துருக்காங்க, அதனால full English, walk English, talk English தான் ஃபுல். சுகர் கேன் கரும்புன்னு வராது வாயில்.
கரும்பு. மறந்து போச்சு.
ஓ, கரும்பு ஜூஸு.
கரும்பு ஜூஸ் சாயங்காலம் ஆனால் எங்கள் அப்பா எடுத்துட்டு வருவார், வாங்கிட்டு வருவார்.
ஆமாம், கரும்பு. ஆமாம், கரும்பு ஜூஸு.
அது 10 ரூபா தான்.
நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வாங்க மாட்டோம்னு அவங்களுக்கே தெரியும், பிச்சைக்கார பயலுக.
இவ்வளோண்டு கிளாஸ் தான் 10 ரூபா 15 ரூபாவோ தருவாங்க இப்போ எல்லாத்தையும்.
ஆமாம் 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 ஆமாம். கரும்பு ஜூஸு, மிக்ஸ்டு ஃப்ரூட்டு, அப்புறமா கம்மங்கூழ், நன்னாரி சர்பத்து, அதெல்லாமே இங்கேயும் கிடைக்குது.
ஆமா. நன்னாரி சர்பத்து.
இங்கே இல்லைன்னு சொல்ல, பட் ஆனால் நம்ம ஊரில் அந்த ஒரு புளிய மரம், ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில், ரோடு சைடில், ஆமாம், சூப்பராக இருக்கும் அது வந்து.
ரோடு சைடுல அது அது ட்ராக் அந்த சவுண்ட் வச்சு அது குடிக்கிறது நல்லாருக்கும்.
ஆஹா, சொர்க்கம்.
ஏன்னா நம்ம 10 ரூபா கொடுத்து நம்ம அந்த மோர் குடிக்கிறதோட சுற்றி முறுக்கு, இந்த வரமிளகா அதெல்லாம் வறுத்துலாம் வச்சுருவாங்க.
ஆமா.
அதை எடுத்து திம்பா ஒருத்தன் குடிப்பான், ஒருத்தன் எடுத்து திங்கிறதுக்காகவே கூட போவான்.
அந்த இது மாங்காக்காகவே வாங்கி குடிக்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் ரொம்ப ஆக்சுவலாக ஹைட்ரேட்டாக இருக்குங்க.
ஆனா நல்லா இருக்கும் அதுல.
பயங்கர வெயிலாக இருக்குது இந்த வருஷம். வெளியே போக முடியல, ஏசி இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல.
ஆமா. ஆனாலும் நாங்க வந்து ஃபேன் தான் போட்டுட்டு இருக்கோம். என்ன பண்றது?
இது இப்படி பண்ணாதடா பாப்பா, நம்மள என்னடா நினைப்பாங்க.
ஏசி தான் போட்டிருக்கோம்.
ஏசி போட்டிருக்கோம், ஆனால் ஃபேன் ஓடுது.
ஆமா. ஃபேன் ஆமா. இப்படி சொல்லலாம்ல, ஹைஜீனிக்கா இருக்கும்.
சொல்லு சொல்லு, ஹைஜீனிக்காக இருக்கும். ஓகே.
மோர் குடிச்சு பாரு.
ஓ, மோர் குடிங்க நீங்கள்.
ஆனா ஊர் மோர் மாதிரி இருக்காது. நல்லா தண்ணி ஊத்தி அதுல பச்சை மிளகா, கொத்தமல்லிலாம் போட்டு நல்லா ஆத்தி ஆத்தி உப்போட நல்லா பானையில வச்சு தருவாங்க. ஜில்லுன்னு இருக்கும். ஆனா இங்க பானை இல்லையே.
ஆஹா, சரி சாமி, அடுத்த தடவை பானை வாங்கிட்டு வரலாம். நான் ஒரே
அப்படிதானங்க குடுப்பாங்க. எங்கேயா வெயில்ல போனா அது கோவில்லலாம் இருக்கும். பார்த்துருக்கேன். அந்த திருத்தணி கோவில் அந்த மாதிரி.
வேற ஒன்றும் இல்லை, கோயிலில் பிரசாதம் வாங்கி தின்றுட்டு இருக்கா, காசெல்லாம் கொடுத்துருக்கோம். கண்டுபிடிச்சிட்டேன். நீர்மோர் பானக்கம் நீ சொல்லும் போதே எனக்கு தெரிய முடியும் அந்த கும்பல் தான்.
அங்க அது நல்லா இருக்கும். நம்ம அவ்வளோ சுத்திட்டு இருக்கோம். குடிச்சிருக்கியா இல்லையா?
குடிச்சிருக்கேன் குடிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கியா இல்லையா? அப்ப குடி. ஆனா அதை நினைச்சு குடி, நல்லா இருக்கும்.
ஆமாம், இது சாப்பாடு நினச்சி.
ஏன்னா எனக்கு பானை இல்லைல்ல.
ஸோ நீங்களும் ஏதாவது தண்ணி ஆகாரம் குடிங்க, பயங்கரமாக வெயில் அடிக்குது.
ஆமா.
Take care yourself.
Take care.
So நாங்கள் சால்மனை நல்லா டேக் கேர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த Salmon எப்படி, ஏய் மிக்சியோட குடிக்கிறியாடி, ஹைஜீனிக் இல்லாத ஃபெலோ.
உனக்கு கிளாஸ்ல கொடுத்தாச்சு. வீட்லயே நாங்க ரெண்டு பேர் தான். நான் என்ன குடிக்க முடியும்?
சீ, நல்ல மாடு கழனி தண்ணி குடிக்கிறாப்புல குடிக்கிறா பாரு.
என்ன ஒரு மீன் எண்ணெயே ஊத்தல, அவ்வளோ எண்ணெய் குடிச்சிச்சா?
என்ன எண்ணெய் ஒரு நிறைய ஊற்றக்கூடாது. நான் சொன்னல, இது ஃபாரின் மீன். நம்ம ஊர் எண்ணெய் மீனாட்டம் நல்லா ஃபுல்லாக போட்டு குழப்பி அப்பளம் மாட்டி பொரிச்செல்லாம் எடுக்கக்கூடாது.
ஆ.
லைட்டாக லைட்டாக அப்படி டச்சப் மட்டும் பண்ணணும்.
அப்படியா என்ன?
ஆமாம்,
நல்லா இருக்குமா?
யாருக்கு தெரியும், நான் சாப்பிட்டதில்லை.
ஏ,
நான் தான் சொல்கிறேனேடி, நானும் சாப்பிட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ணுறேன்.
அப்ப என்னத்துக்கு நீ இப்படி வாங்கி என்ன இப்படி பாடாப்படுத்துற?
இல்லை, ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கும். It's for
என்ன நான் எமோஷனான பார்ட்டி பம்புது, இதையே ஃபாலோ பண்ணிக்குவா. என்ன என்ன come on tell me.
It's
healthy wise நல்லா இருக்குல்ல, அதனால வாங்கிட்டு.
இங்கிலீஷ்ல பேசிட்டான்.
ஓகே, ஸோ குக்கிங் முடிஞ்சிச்சோ. நம்ம டேஸ்டிங் டைமில் உண்மையாக சொல்லலாம், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
நீ டேஸ்டிங் பாருங்க.
நான் உண்மையாக சொல்கிறேன்,
நீ சரி
நான் உண்மையாக சொல்கிறேன். சாப்பாடு விஷயத்தில் தினேஷ் கரெக்டாக போவோம்.
எடு, திருப்பி பாரு.
இது திருப்பி போகிறது ஒரு ஒரு
தனி தத்துவமா?
தனி திறமை வேணும். Ready, this is how this work.
சரி, நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன்.
சுலைமான் பாப்பையா.
ஏன்னா 4 வாங்கியிருக்கான், வேஸ்ட் ஆகிடக்கூடாது. சரி, டேஸ்டிங் டைமில் நம்மளை சந்திக்கும் வரை நான் வந்து அவனை நான் எதுவுமே செய்யலைன்னு நினைக்காதீங்க. நான் குழம்பு செய்கிறேன். Wow, what a tasty and pretty குழம்பு.
அதை நாங்கள் சொல்லணும். பார்க்குறதுக்கு எல்லாம் நல்லா டேஸ்டி அண்ட் பிட்டியாக தான் இருக்கும். சிவப்பாக இருந்தால்
இவனை கொன்னுடலாமா?
சரி, நீ கேமரா பிடிச்சிக்கோ கொஞ்சம் சிறிதளவு.
இல்லை நல்லா தான் இருக்கும்.
நான்
ஏன்
அதை கிண்டும் போது நல்லா வரும்ல.
தண்ணி ஊற்றாமல் கரித்து விட்டால் தூ.
வா, கரித்து விடவில்லை, திக்கு consistency.
A few moments later.
மீனை தரடா.
Let's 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 taste பார்த்து சொல்லு.
ஏற்கனவே ஏதோ எலி முன்ன வந்து சீராடி இருக்க மாதிரி.
அது நான் தாண்டி லைட்டாக சாப்பிட்டேன். ஒரு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? நீ மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிடுவ.
சி, அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஊ ஊ ஊ கொலை கொலையா அந்த தோல்.
இல்லை, கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து இந்த கொல கொலை நீயே சாப்பிட்டு.
ஓகே, எப்படி இருக்கு மேடம்?
ஆ, நல்லா லப்பர் மாதிரி இருக்கு.
லப்பரா? அவ்வளோ மாம்ஸ்
வேக வச்சு இருந்தா எப்படி இருக்குமா?
மாம்ஸ் நான் சொல்லலை, மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவான்னு.
இல்லை, நல்லா இருக்கு. நீ சாப்பிடுவேன்.
நான் வந்து மசில் கொஞ்சம் இதாக இருக்குது, சதையாக இருக்குது.
அது ரொம்ப இதாக இருக்கு. நான் நார்மல் மீன் மாதிரி தான் இருக்கு.
ஆனால் நல்லாயிருக்கும். நார்மல் மீன் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அது ஒரு இது ஒன்று மீனே போதும் போல, இந்த சாப்பாடுலாம் வேணாம்.
ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்குது. நாங்கள் 4 வாங்கினோம். லைட்டாக நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி வச்சாச்சு, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்னு. இப்போதைக்கு 2 தான் முடியும்.
ஓகே, நல்லா இருக்கு.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்ருக்கீங்களா? இது இதோட பெனிஃபிட்.
இல்லை இது வேறு மாதிரி குக் பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னா அதையும் சொல்லுங்கள்.
ஆமாம், சொல்லுங்க.
ஓகே.
அதரி உங்களில் DD atrocities நீயே சொல்லவா?
<laughs> DD atrocity, DD atrocity இன்னொரு vlogல பார்க்கலாம்.
பாய்
பயங்கர வெயில், அதனால தான் வெளியே போக முடியல.
பாய்.
இல்லை அதை நான் வீட்டுக்குள்ளேயே போட்டுட்ருக்கோம்.
ஆமாம்,
அதான் வீட்டுக்குள்ளேயே போடாமல் வெளியே எங்கேயாவது போனால் நல்லா இருக்கும்லம்பாங்க.
வெளியே போக முடியல. அதுவும் இல்லாமல் பாருங்க, இங்கே வெளியே போய் காட்டுறேன் எவ்வளோ தூரம் பார்க்கிங் இருக்காங்க.
பயங்கர வெயிலாக இருக்க முடியல.
அதனால் முடியாது. ஸோ கொஞ்சம் மன்னியுங்கள்.
So let's see you in next vlog.
Yes, bye, tata.
Tata, bye, take care.